en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனையில் ஆண்டவருடைய நமக்கு ஒரு பேச சொன்ன வார்த்தை உங்கள் யாவருக்கும் பிடித்தமான ஒரு வார்த்தை, உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுகிற கர்த்தர். ஆதியாகமம் 26வது அதிகாரம் 24வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த ராத்திரியிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, உன் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். பிரச்சனையை சந்தித்து கொண்டிருக்கிற ஈசாக்கு, பஞ்சம். ஆபிரகாம் இந்த வசனத்தின் இந்த அதிகாரத்தில் முதல்ல 26வது அதிகாரம் 1வது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயது. அது யாருடைய காலத்தில்? ஈசாக்குடைய காலத்தில். நம்ம அப்பா அம்மாவுடைய காலத்தில் பஞ்சத்தை சந்திச்சிருப்பாங்க. நமக்கு அது நம்ம கண்களுக்கு எட்டாமல் போயிருக்கலாம். ஆனால் இப்போ வருகிற பஞ்சம் தேவன் அனுமதித்த பஞ்சமாக இருந்தாலும் சரி, இயற்கையாக உண்டான பஞ்சமாக இருந்தாலும் சரி, பஞ்சத்தை சந்தித்த உடனே அடுத்த நாட்டுக்கு அவன் அமலேக்கினை தேடி போகிறான். போகும்போது விதை விதைக்கிறான், 100 மடங்கு பலனை கர்த்தர் கொடுக்கிறார். உண்மையாகவே இந்த வசனத்தில் இங்கே அழகாக சொல்ல இருக்கிறது, பிரச்சனை வருது, சண்டை போடுறாங்க. ஏய், நீ இந்த தேசத்தான் அல்ல, நீ வேற தேசத்தான், இதில் தோன்ற இது தண்ணி எங்களுக்குரியதுன்னு. அதுக்கு ஏசேக்குன்னு பேர் போட்டார். மீண்டும் பிரச்சனை, சித்தனா அந்த பிரச்சனையில். ஆனால் மூன்றாவது முறை அவன் தோண்டினவனை துறவு வந்தது, துறவில் தண்ணீர் வந்தது. நல்லா புரிஞ்சுக்கிடு. இப்போ தான் கர்த்தர் அவனை பார்த்து சொல்கிறார், நீ பயப்படாத, என் ஊழியக்காரனாய் தாவீது நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன். உங்கள் பெற்றோர் உங்களை கிறிஸ்துவுக்குள்ளே நடத்தியிருக்காங்க, ஆண்டவரை காட்டி தந்திருக்காங்க, இயேசு யாருன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இயேசுவை நம்பி வந்த உன்னை பார்த்து, உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, உங்களை ஆசீர்வதித்து பெருமைப்படுத்துவேன், நீங்கள் மேன்மையாக இருப்பீங்க. இதுதான் எரேமியால 33வது அதிகாரம், எரேமியா 33 அழகாக சொல்லியிருப்பார், லேவியரையும் வர்த்திக்க பண்ணுவேன். அழகா ரொம்ப அற்புதமான ஒரு பகுதி தான். உங்களை மட்டும் இல்லை, வானத்து நட்சத்திரங்களைப் போல எண்ணப்படாததும் கடற்கரை மலரை போல அளக்கப்படாததுமா இருக்கிற தாவீதும் சந்ததியும் ஊழியம் செய்கிற லேவியரை வர்த்திக்க பண்ணுவேன். ஊழியக்காரங்க மட்டும் இல்லை, தாவீதினுடைய வம்சத்தில் உள்ள உங்களையும் வர்த்திக்க பண்ணுகிற கர்த்தர். எசேக்கியேல்ல சொல்றார் 36:9, உங்க பட்சத்திலிருந்து உங்களை கண்ணோக்குற கர்த்தர். உங்க பக்கத்திலிருந்து உன் கஷ்டம், உன் வறுமை, உன் பஞ்சம், தொழில் நஷ்டம், இன்றைக்கு போற கிடைக்கல, வேலை தேடிட்டு இருக்கேன் கிடைக்கல, எல்லாவற்றிலும் கர்த்தர். ஆனால் இன்னைக்கு ஏசாயா சொல்லுகிற 61:9 கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார்.
உண்மையாகவே ஏசாயா 61ஆம் அதிகாரம் இந்த 9வது வசனமும் நமக்கு ஒரு பெரிய திருஷ்டாந்தத்தை கொடுக்கிறது. உங்கள் சந்ததி ஜாதிகளின் நடுவிலும் சந்தானம் ஜனங்களின் நடுவில் அறியப்பட்டிருக்கிறோம். இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததின்னு சொல்லுவாங்களாம். எல்லாம் பொண்ணு பொருள் எல்லாம் உங்களுக்கு உடமையாக இருக்கும். கர்த்தர் உங்க கூட இருப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் கைகள் சிறந்திருக்கும், உங்க பலத்தோடு போங்க. இந்த வருடம் இனி வருகிற நாட்களில் சந்ததி இப்படி ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கும் என்று நானும் வாழ்த்துறேன். எங்கள் நல்ல தகப்பனே, வறுமையில் இருக்க சந்ததி கர்த்தர் ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.